பாமக முக்கிய நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவசர அழைப்பு விடுத்திருக்கிறார். பாமக முக்கிய நிர்வாகிகளுக்கு அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவசர அழைப்பு விடுத்திருக்கிறார். நாளை அவசர ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அவசர ஆலோசனை கூட்டமானது தைலாபுரத்தில் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மேலும் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக பாமக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் நடைபெற்ற இந்த வன்னியர் மாநாடு என்பது பாமகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதாக அக்கட்சியினர் கருதுகிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவசர அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். நாளை காலை 10 மணி அளவில் தைலாபுரம் இல்லத்திற்கு அனைவரும் வர வேண்டும் என்றும் அங்கு ஆலோசனை நடைபெறும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனையை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது என்பது எல்லாம் குறித்தும் கூட்டணி குறித்தும் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தந்தை மகனுக்கு இடையே ஒரு பிரச்சனை என்பது தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த வன்னியர் சங்க மாநாட்டில் ராமதாஸ் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் அன்புமணிக்கும் பொருந்தும் என்றெல்லாம் விவாதங்கள் எழுந்தன. சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள், அரசியல் விமர்சகர்கள் உள்ளிட்டோர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் அன்புமணிக்கு எதிராக இந்த கூட்டம் கூட்டப்படுகிறதா, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்பதெல்லாம் குறித்து நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் தனது பேரன் முகுந்தனை முன்னிலைப்படுத்துவதற்கான அந்த சேவையும் ராமதாஸ் செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தை ராமதாஸ் அவர்கள் கூட்டியிருக்கிறார். இது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.